ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1967வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 11ஆம் பத்து முதல் திருமொழி பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை இன்றைக்கு ஒரு மீள் பார்வையாக பார்க்கலாம். இந்த திருமொழியிலே என்ன, இந்த பாசுரங்கள் எல்லாம் என்ன சொன்னன, ஆழ்வார் என்ன கருத்தை வலியுறுத்தினார் என்பதை, அந்த பரகால நாயகி பட்ட துன்பத்தை எல்லாம் சேர்த்து ஒரு மீள்பார்வையாக இன்றைக்கு பார்க்கலாம். முன் திருமொழியிலே பரகால நாயகி பறவைகளின் கால்களில் விழுந்து தன்னையும் அவனையும் சேர விடுகைக்காக அவனுடைய வருகையை குறிக்கும் ஒலி செய்யுமாறு வேண்டினாள். வண்டுகளை கேட்டுக்கொண்டாள். காக்கையை அழைத்து ஒலி செய்யுமாறு கேட்டாள். குயிலை கூவச் சொன்னாள், கிளியை பாடச் சொன்னாள். இப்படி எம்பெருமானை எப்படியாவது அழைத்து வர வேண்டும் என்று பரகால நாயகி வேண்டினாள். ஆனால் அவையெல்லாம் இவளது வேண்டுகோளை நிறைவேற்றவில்லை. அதனாலே இந்த திருமொழியிலே தான் படும் வேதனை, விரகத்தாலே பிரிவாற்றாமையினாலே தான் படும் வேதனை காலத்திலே தென்றல் முதலியன, தென்றல், வாடைக்காற்று, கடலோசை, மன்மதன், இப்படி எல்லாம் எவையெல்லாம் சாதாரணமானவர்களுக்கு இன்பத்தை தருமோ அவையெல்லாம் இவளுக்கு இடையூறு செய்யும் பொருளாக வருகிறது. மிகவும் வருத்துகிறது இவளை. அப்படி வருந்துகிற ஒரு பிராட்டி பாசுரத்தாலே தம்முடைய விரக வேதனையை விளங்க காட்டுகிறார் இந்த திருமொழியிலே. வாழ்க்கையிலே ஆசை நீங்கி துன்பமடைந்து சொல்லுகிற தலைவி பாசுரத்தால் பரகால நாயகியான திருமங்கையாழ்வார் தம் மனநிலையை பாசுரமிட்டு பாடுகிறார். ஸ்ரீராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் முதலியன அவதாரங்களால் பலபடியாலும் உலகத்தை வாழ்வித்த எம்பெருமான் நம்மை இப்படி பாடுபடுத்துவதேன் என்று கேட்கிறாள். தன்னையும் எம்பெருமானையும் சேரவிட வேண்டும் என்று சில பறவைகளை வேண்டியும் அவை ஒத்துழைக்கவில்லை. அதற்கு மேலே தென்றல் தம் மீது வீசுவது நெருப்பை அள்ளி வீசுவது போல துன்பம் தருகிறது என்கிறாள். வாடைக்காற்று என்னை நலிகிறது என்கிறாள். சந்திரன் கிரணங்களும் தன்னை சுட்டு துன்புறுத்துகின்றன. அன்றில் பறவையின் குரலும் தனக்கு மிக்க வேதனை தருகிறது. காமன் கணைகள் தன் ஆவியை வாங்குகிறது. இவ்வாறாக எம்பெருமான் கருத்தின்படியே நடக்கக்கூடிய காற்று, சந்திரன், கடல், மன்மதன் முதலான அனைத்தும் தனக்கு விரகதாபத்தை அதிகரித்து துன்புறுத்துகிறது. நான் உயிர் வாழ வேண்டுமானால் பெருமானின் திருத்துழாயின் பரிமளத்தை வண்டுகள் முகர்ந்து கொண்டு வந்து என் மீது வீச வேண்டும் என்று வருந்தி கூறுகிறாள் பரகால நாயகி.
இனி இந்த 11ஆம் பத்து முதல் திருமொழியின் பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை பார்க்கலாம். குன்றம் ஒன்றெடுத்து என்று துவங்கும் முதல் பாசுரம். முன்பொரு கால் இந்திரன் பெய்வித்த கல்மழையால் பசுக்களும் இடையரும் தளர்ந்த காலத்தில் கோவர்தன மலையை குடையாக உயர எடுத்து பிடித்து கொண்டிருந்து பெருமழையிலிருந்து அடியார்களை காப்பாற்றி அருளிய சுவாமியும் அரக்கர்களை கொன்றொழித்த வில்லை உடையவரான பெருமாளுடைய வீரத்தினாலோ தென்றல் காற்று வந்து நெருப்பை வீசுகிறது. இதிலிருந்தும் பிழைக்க நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லுகிறாள். காரும் பனிகடலும் என துவங்கும் இரண்டாம் பாசுரம். மழை பொழியும் காளமேகத்தினுடைய மழைத்துளியின் உள்ளே இருக்கிற குளிர்ச்சியை ஊட்டி கொண்டு வந்து அதனால் குளிர்ச்சி மிக்க வாடைக்காற்றானது என்னை துன்புறுத்துகிறது. இது காளமேகத்தையும் குறைவர நீர் நிறைந்து குளிர்ந்த கடலையும் ஒத்திருக்கின்ற பெருமானுடைய திருத்துழாய் மாலையையும் திருமார்பினையும் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டதற்கான தண்டனையோ என்கிறாள். அடுத்து மூன்றாம் பாசுரம் சங்கும் ஆமையும் என துவங்கும் பாசுரம். சங்கு வளையல்களும் நிறமும் சோர்ந்து தளர்ந்து இருக்க பெற்ற எனது உடலின் மேலே சந்திரனுடைய கொடிய கிரணங்களானவை கோபித்து பாய்கின்றன. மோதுகின்ற வெளுத்த அலைகளை உடைய கடல் போன்ற நிறத்தை உடையவரான பெருமாளுடைய மணம் வீசும் திருத்துழாய் மாலையானது பெண்மையால் அடங்கியிருக்கின்ற என்னை இப்பொழுதே புறப்பட மாட்டாயா, என்னோடு வந்து சேரமாட்டாயா என்று என்னோடு போர் செய்ய அறை கூவுகிறது. இந்த நிலைக்கு நான் என்ன செய்ய வல்லேன் என்கிறார். அங்கு ஓர் ஆய்க்குலத்துள் என துவங்கும் நான்காம் பாசுரம். சந்திரனுடைய கொடிய வெப்பமான கிரணங்கள் என்னை வருத்துவது என்பது கம்சன் மேலிருந்த பயமும் இருளும் நிறைந்த நேரத்தில் மதுரையில் இருந்து திருவாய்ப்பாடிக்கு சென்று அந்த சிறந்த இடைக்கோலத்திலே வளர்ந்து கொண்டிருக்கையிலே அங்கே தாயாகிய யசோதை பிராட்டியின் வடிவு கொண்டு வந்தவளான பூதனியினுடைய கொங்கையில் தடவியிருந்த நஞ்சினையும் சேர்த்து உறிஞ்சி உண்ட, அதோடு அவளுடைய உயிரையும் சேர்த்து உறிஞ்சி உண்ட ஆராய்ச்சி இல்லாத கேட்பாரற்ற செயலை பின்பற்றிய காரணத்தினாலோ என்கிறாள். அடுத்து அங்கு ஓர் ஆளரியாய் என துவங்கும் ஐந்தாம் பாசுரம். பிரகலாதாழ்வான் எங்கும் உளன் கண்ணன் என்று சூளுரைத்த அப்பொழுதே ஒப்பற்ற நரசிம்ம மூர்த்தியாக அவதரித்து இரணியன் என்னும் அசுரனை மானபங்கமாக்கி இருதுண்டமாக கிழித்த எம்பெருமான் வானத்திலே விளங்குகின்ற சிறந்த சந்திரனை தன்னிடத்திலிருந்து கடலை கடைந்து தேவர்களுக்காக கடலை கடைந்த காலத்திலே கடலிலிருந்து சந்திரனையும் கவர்ந்து கொண்டான் எம்பெருமான் என்ற வருத்தத்தினாலோ அலைமோதும் பெரும் கடலானது புலம்புகின்றது, ஒலிக்கின்றது. ஆறாம் பாசுரம். அடுத்து சென்று வார் சிலை வளைத்து, எதிரிகள் இருக்கும் இடத்திற்கு தானே சென்று நெடிய வில்லை வளைத்து இலங்கை அறக்கரை அழித்த வில் வல்லவரான பெருமாளுடைய வீரத்தின் காரணமாகவோ வீட்டின் வாசலில் உள்ள பனைமரத்தின் மேலே தாமரை பூவாலும் தண்டாலும் தாதாலும் பிணைக்கப்பட்ட கூட்டிலே இருக்கின்ற அன்றில் பறவையானது, அன்றில் பறவையினுடைய குரல் என்னை வருத்துகிறது. பூவை வண்ணனார் என துவங்கும் ஏழாம் பாசுரம். மன்மதனானவன் கணநேரமும் ஓய்வில்லாமல் ஐந்து அம்புகளையும் வில்லில் தொடுத்து என் ஆவியையே இலக்காக கொண்டு செலுத்துவதானது கயாம்பு போன்ற கரிய நிறத்தை உடைய எம்பெருமான் பெரிய திருவடியின் மீது எழுந்தருள நான் விரும்பி நின்று கொண்டு சேவித்ததற்கு கிடைத்த தண்டனையோ. மால் இனம் துளாய் என துவங்கும் எட்டாம் பாசுரம். என் நெஞ்சமானது அப்பெருமானிடம் உண்டான மயக்கத்திற்கு தகுதியாக அங்கும் இங்கும் அவனை தேடி அலைந்து கொண்டிருக்கிறது. அந்த பெருமானது திருத்துழாய் மாலையானது என்னுடைய நினைவுக்கு வர ஏற்கனவே தனியே வந்து பார்த்து போன ஒரு சிறிய மழைத்துளியானது வாடைக்காற்றையும் துணையாக கூட்டிக் கொண்டு வந்து விட்டது. அந்தோ இனி உயிரை காப்பாற்றிக் கொள்ளுதல் இயலாத காரியமாகும் என்று கூறுகிறாள் பரகால நாயகி. கெண்டை ஒன்கணும் துயிலும் என துவங்கும் ஒன்பதாம் பாசுரம். மேம்பட்ட சிறப்பினையுடைய பயன்கருதாத அடியவர்கள் சமர்ப்பித்த திருத்துழாய் மலரின் நறுமணத்தை வண்டானது முகந்து கொண்டு வந்து என் அருகிலே ஊதுமாகில் கெண்டை மீன்கள் போன்ற ஒளியுடைய என் அழகிய கண்களும் உறங்கும், எனது மேனி நிறமும் பழையபடியே தன் நிறத்தை பெற்றுவிடும் என்று சொல்கிறாள். அடுத்து நிறைவு பாசுரம் பலச்சுருதி. அன்று பாரதத்து ஐவர் தூதனாய் என துவங்கும் பாசுரம் 10ஆம் பாசுரம். முன்பொரு கால் கண்ணனாய் அவதரித்த அக்காலத்தில் பாரத போருக்கு முன் பாண்டவர்க்கு தூதனாய் எழுந்தருளிய ஆச்சரிய சக்தி உடையவனும் செந்தாமரை கண்ணனுமான பெருமானை பற்றி மக்கள் கூடும் இடங்களிலெல்லாம் நிறைந்த புகழுடையவரும் திருமங்கை நாட்டை உடையவரும் வாட்படை கொண்டவருமான ஆழ்வார் அருளி செய்த இப்பாசுரங்களை ஓத வல்லவர்களுக்கு இறைவனை பிரிந்திருத்தலாகிய ஒரு துன்பம் இனி உண்டாகாது என்று சொல்கிறார்.
இத்துடன் இந்த அளவிலே பெரிய திருமொழி 11ஆம் பத்து முதல் திருமொழி உரை விவரணம் நிறைவு பெறுகிறது. இனி அடுத்து 11ஆம் பத்தின் இரண்டாம் திருமொழிக்குள் நுழைய வேண்டும். அது பற்றிய முன்னுரையுடன் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருமால் எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.